ஏ மங்கம்மா ஓய் என்ன ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கியே நேத்து நம்ம ஒரு சீன் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா உனக்கு நம்ம நேற்று ரெண்டு படம் பார்த்தோம் அதுல எந்த சீனை சொல்ற நீ ஐயோ ஒரு அங்கிள் அவர் சாவுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக செட்டா மாதிரியே நடிச்சாரு லேடி அந்த சீன் தான் ஞாபகம் இருக்கா இப்ப உனக்கு அட ஆமா ஞாபகம் வந்துருச்சு சரி அந்த சீனை பத்தி இப்ப எதுக்கு நீ யோசிச்சிட்டு இருக்க இல்லடி இந்த மாதிரி சினிமால தான் காட்டுவாங்களா இல்ல ரியல் லைஃப்ல எல்லாம் நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் உண்மையாவே ரியல் லைஃப்ல நடந்திருக்கு இந்த மாதிரி நிஜமா அப்படி சொல்ற சொல்லு சொல்லு கேப்போம் பீகார்ல ஒரு தாத்தா என்ன பண்ணியிருக்காரு தான் செத்ததுக்கு அப்புறம் தன்னை இறுதி சடங்களை பார்க்கறதுக்காக எத்தனை பேர் வராங்க எத்தனை பேர் தனக்காக அழுறுறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உயிரோடு இருக்கும் போதே செத்த மாதிரி நடிச்சிருக்காரு ஏய் அவர் செத்த மாதிரி ஓகே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இதுக்கெல்லாம் எதுவுமே சொல்லலையா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்த்து தாண்டி இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பரவாயில்லையே கேட்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இவருக்கு செவன்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது இவர் பேர் வந்து மோகன்லாலு ஆக்சுவலா இவர் ஒரு எக்ஸ் மில்ட்ரி மேனு ஓ மில்டரி மேனா இவரு சரி இவர் உயிரோட இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை எந்த ரிவீல் பண்ணாங்க சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு எடுத்துட்டு போய் சடங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல அப்ப திடீர்னு எழுந்து உக்காந்துருக்காரு அப்பதான் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் இவங்க பண்ண ட்ராமாவே தெரிஞ்சிருக்குன்னா பார்த்துக்க பயங்கரமா ஷாக் ஆயிருப்பாங்கல்ல எல்லாரும் ஆமாடி எல்லாரும் செம்மையா ஷாக் ஆயிட்டாங்க ஆக்சுவலா அவங்க அங்கிளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் செம்மையா நடிச்சிருக்காங்க தான் சுத்தி இருக்க எல்லாருமே அது உண்மைன்னு நம்பியிருக்காங்கண்ணா ஏ இந்த மாதிரி சினிமாலதான் நடக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்டி உண்மையாவே நடந்திருக்கு பாரு